ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, boiledeggsandwich தான் பார்க்க போகிறோங்க. நம்ம எக்கை வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி நம்ம வந்து சாண்ட்விச் வந்து செஞ்சுருப்போம். பாயில்டு எக்கை வச்சு நீங்கள் வந்து சாண்ட்விச் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இந்த எக் சாண்ட்விச்சுக்கு நான் வந்து ஒரு கேப்சிகம், ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை வந்து வெள்ளை தனியாக மஞ்சக்கருவு தனியாக பிரிச்சுக்கலாங்க. ஏன்னா மஞ்சக்கருவு ஈஸியாக மசிஞ்சிரும். ஒயிட் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சளை மசிச்சுக்கலாம். ஒயிட்டை வந்து பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் சேர்த்தணும் அப்படின்னா கூட சேர்த்திக்கலாங்க. மஷ்ரூம்லாம் கூட நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வதக்கிட்டு கூட சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்தும் போது சாண்ட்விச் வந்து இன்னுமே நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இதெல்லாம் மசிச்சு விட்டதுக்கப்புறமா இதை வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இந்த சாண்ட்விச்சில் வந்து நான் எந்த சாஸஸ் வந்து யூஸ் பண்ணவே இல்லைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து எதுவுமே போடல. கேப்சிகம் வந்து போட்டுக்கலாம். கூடவே வந்து ஆனியன் அதையும் சேர்த்திட்டு உப்பு ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து மிக்சட் ஹர்ப்ஸ் இருந்ததுன்னா அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் அதுவும் வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் அதையும் போட்டுட்டு நல்லா ஹங்கர்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு இன்னும் க்ரீமியாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு கூட நம்ம வந்து தயிர் வந்து எடுத்துக்கலாம். சீஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்லைஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். மயோனைஸ் வந்து நான் சேர்த்துலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நல்லா க்ரீமியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணால் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. தயிர் வேணாலும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திக்கலாங்க. அதுவும் நமக்கு நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும். ஃபைனலாக வந்து மல்லி இலை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி வந்து இதை அந்த ஃபில்லிங் வந்து நம்ம ப்ரெட்டில் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாங்க. ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங் வந்து நல்லாவே ஃபுல்லாகவே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சாண்ட்விச் ப்ரெட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையவே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து நார்மல் மில்க் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். இதை வந்து எல்லா ப்ரெட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தோசைக்கல்ல டோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரில் பேன், இல்லைன்னா டோஸ்டர் இருந்ததுன்னா அதில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதில் வந்து நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா ஃபில்லிங் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டோஸ்டர் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து இந்த டோஸ்டரில் வந்து வெண்ணெய் வந்து முதலையே அப்ளை பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. நான் எல்லாமே வந்து ப்ரெட் ஸ்லைசஸில் தான் வந்து நான் வந்து வெண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறேன். அது உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அளவாக தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேங்க. இந்த க்ரீன் கலர் லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து ப்ரீ ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து உள்ளே ப்ளேஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். மறுபடியும் வந்து லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக
eggsandwich வந்து நமக்கு ரெடி ஆயிருங்க.
இப்போ ப்ரீ ஹீட் ஆகி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ப்ரெட் ஸ்லைசஸை வந்து உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.
வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ரெடி ஆனோன்னா அந்த லைட் வந்து நமக்கு ஆஃப் ஆயிருங்க, க்ரீன் கலர் லைட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து நெய் கூட ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் எல்லாமே பட்டர் தான் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், க்ரீன் கலர் லைட் ஆஃப் ஆயிடுச்சு. நமக்கு வந்து சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இனி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சுட சுட eggsandwich வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இனி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற ப்ரெட்டையும் போட்டு நல்லா நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தோசைக்கல் விடவே இந்த மாதிரி டோஸ்டரில் நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ப்ரௌன் ப்ரெட்டில் கூட நம்ம வந்து இந்த சாண்ட்விச் வந்து ட்ரை பண்ணலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். செம சூப்பராக கிறிஸ்பியாக பாயில்டு eggsandwich வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.